திருவள்ளூர் மாவட்டம், இங்கே காஞ்சிபுரம் மாவட்டம், இங்கெல்லாம் ரொம்ப அதிகம் இருக்காங்க. அவங்களுக்கு வேலையே கொடுக்கலையாம். பிரைவேட்டுக்காரவங்க தனியா ஆள் வச்சு செய்யறாங்களாம். ஆனா கவர்மெண்ட்டை நம்பி இருக்கிற சொசைட்டிக்காரவங்களுக்கு யாருக்குமே வேலை வாய்ப்பு இல்லையா. அவங்களுக்கு எல்லாருக்குமே 2 வருடமா அவங்க செய்து கொடுத்த துணிகளுக்கு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் இருக்கு இல்லையா, அவங்க நெய்து கொடுத்ததுக்கு, அதையே 2 வருஷமா நிலுவையில இருக்குதான், இன்ன வரைக்கும் கொடுக்கலங்கிறாங்க. சுத்தமா இப்ப தீபாவளிக்கெல்லாம் நூல்லாம் கொடுக்கல அவங்க. நாங்க எல்லாருமே பசி பட்னியா நிக்கிறோம், எங்களுக்கு எந்த வேலை வாய்ப்பும் கொடுக்கல. அம்மா இருந்தப்ப முறைப்படி எல்லாமே வேலை நடந்துச்சு, இந்த அரசாங்கத்துக்கு நீங்க சொல்லுங்க அப்படின்னு என்ன இப்ப வண்டியை மறிச்சு இத சொல்ல சொல்றாங்க. இப்ப நான் இந்த அரசாங்கத்துக்கு சொல்லிக்கிறது, 2 வருடமா அவங்களுக்கு வந்து துணி நஞ்சு கொடுத்தவங்களுக்கு நீங்க இன்னும் வந்து அவங்க வேலை செஞ்ச கூலியை கூட கொடுக்காம இருக்கீங்க. அதை உடனடியா இந்த அரசாங்கம் கொடுத்தாகணும். இந்த தீபாவளி பண்டிகை வர்றதுக்கே அம்மா ஆட்சியில எல்லாம் முன்கூட்டியே நூட்கள் கொடுக்கப்பட்டு அவங்க நெய்து கொடுப்பாங்க. இந்த வருவாயை வச்சுதான் மற்ற மாதங்களை அவங்க வந்து செலவு செய்வாங்க வீட்டுக்கு, குடும்பத்துக்கு. இதை இந்த அரசாங்கம் உடனடியா செய்யணும். வெளியில போய் வெளிநாட்டுக்கு போய் தொழிலை கொண்டு வந்து நான் வேலை வாய்ப்பு கொடுப்பேங்கிறீங்க. இப்ப வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த இந்த கைத்தொழில ஈடுபட்டிருக்கவங்களுக்கு வேலை இல்லைங்கிறாங்க. அது என்னைக்கு வந்து சொல்றாங்க, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இன்னைக்கு அண்ணாவுடைய பிறந்த நாள். அண்ணா வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவர், நெசவாளர் சமூகத்தை சேர்ந்தவர் தான் அண்ணா அவர்களும். இன்னைக்கு போய் என்ன வண்டியை நிறுத்தி இங்க உள்ள மக்கள் இதை சொல்றது, இந்த அரசாங்கம் வந்து ஒழுங்கா இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணப்பட்டுவாடாவை செஞ்சாகணும். அவங்களுக்கு